I welcome you to learn English. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களால் ஐ ஆம் இந்த ரெண்டு வேர்ட்ஸை யூஸ் பண்ணி உங்களால் நிறைய சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். கண்டிப்பாக முடியும். ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கிடுவோம். I am a student. I அப்படின்னா நான், ஆம் அப்படின்னா இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஏ அப்படின்னா ஒரு, இல்லைன்னா ஒன்று. ஸ்டூடெண்ட் அப்படின்னா மாணவன். So I am a student அப்படின்னா நான் ஒரு மாணவராக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நம்ம பேச்சு வழக்கில் எப்படி சொல்லுவோம்? I am a student அப்படின்னா நான் ஒரு மாணவன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இருக்கிறது, இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்து ஒரு பெயர்ச்சொல் வருது. இங்கே இருக்கிற வாக்கியங்களை பாருங்கள். I am a doctor, நான் ஒரு மருத்துவர், நான் ஒரு மருத்துவராக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். I am a teacher, I am a housewife, home maker அப்படின்னு சொல்லலாம். I am a tailor, I am a foreigner. So இந்த ஆமுக்கு அடுத்து ஒரு நவுன் வருது, ஒரு பெயர்ச்சொல் வருது. இதுவே ஒரு வேர்பு வந்துச்சுன்னா அந்த வாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய Spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுடைய Spoken English ஸ்கில்லை டெவலப் பண்ணும். I am a doctor, I am a teacher, இது எல்லாமே நவுன் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த வாக்கியங்களில். இதுவே அந்த டாக்டரை எடுத்துகிட்டு, அந்த ஏ டாக்டர் ஏ டீச்சர் எடுத்துகிட்டு வேர்ப் யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? இந்த வாக்கியத்தை பாருங்கள். I am going. அதாவது கோ அப்படிங்கிறது ஒரு வேலையை குறிக்கும் வார்த்தை. கோ அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், போ அப்படின்னு அர்த்தம். அதோட ஐஎன்ஜி சேர்க்குறோம், அப்போ கோயிங் அப்படின்னு வந்துடுது. I am going. Okay, அந்த ப்ளஸ் ஐஎன்ஜி, அந்த ஐஎன்ஜி சேர்த்தாலே அந்த செயல், அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். வாக் அப்படின்னா என்னது? நடக்கிறது. ஓகே, வாக்கிங் ஐஎன்ஜி சேர்த்துட்டோம், நடந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, வாக் அப்படின்னா நட, வாக்கிங் அப்படின்னா அந்த நடக்கிற அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கு. ஸ்பீக்கிங், ரன்னிங். ஸ்பீக்கிங்னா பேசிக்கொண்டிருக்கிறேன், ரன்னிங்னா ஓடிக்கொண்டிருக்கிறேன். So I am a doctor, I am a teacher அப்படின்னு நவுன் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த ஆமுக்கு அப்புறம் ஒரு வேர்ப் யூஸ் பண்ணுறோம். வேர்ப் அப்படின்னா வேலையை குறிக்கும் வார்த்தை. Working, teaching, listening. Work அப்படின்னா வேலை செய்கிறது, டீச் அப்படின்னா சொல்லிக் கொடுக்குறது, லிசன் அப்படின்னா கவனிக்கிறது, ஆஸ்க் அப்படின்னா கேட்குறது, ஆன்சர் அப்படின்னா பதில் சொல்கிறது. அதோட எல்லா வேர்போட ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு பாருங்கள். ஐஎன்ஜி ஆட் ஆச்சுன்னா என்ன அர்த்தம்? ஐ ஆம் ஒர்க்கிங் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஐ ஆம் டீச்சிங், நான் டீச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
அந்த செயல் இன்னும் முடியல அப்படின்னு அர்த்தம். இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஐ ஆம் லிசனிங், நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ஆஸ்கிங், நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் ஆன்சரிங், நான் பதில் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஸோ ஐஎன்ஜி சேர்த்துச்சுன்னா அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ சின்னதாக ஒரு டெஸ்ட். நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். இந்த பாடுறதுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி நான் வந்து கொண்டிருக்கிறேன், வர்றதுக்கு இங்கிலீஷில் என்ன? நான் கவனித்து கொண்டிருக்கிறேன், கவனிக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு செயலுக்கும் நீங்கள் இங்கிலீஷ் டேர்ம்ஸ் தெரிஞ்சுக்கிறணும். ஓகே, இங்கிலீஷ் ஈக்குவலன்ட் தெரிஞ்சுக்கிறணும். அது டிக்ஷனரியில் இருக்குது, ஆன்லைன் டிக்ஷனரியில் இருக்குது. ஸோ ஒரு தமிழ் வார்த்தைக்கு இங்கிலீஷ் ஈக்குவலன்ட் தெரிஞ்சுக்கணும். இப்போ பாடுறதுக்கு என்னது? சிங். வர்றதுக்கு என்னது? கம். கவனிக்கிறதுக்கு வாட்ச், லிசன். நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், கேட்கறதுக்கு ஆஸ்க், லிசன். நான் சமைத்து கொண்டிருக்கிறேன், சமைக்கிறதுக்கு குக். அப்போ இந்த வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னோடனே நம்ம என்ன செய்யணும்? அந்த வேர்போட ஐஎன்ஜி ஆட் பண்ணிடணும். ஸோ ரொம்ப ஈஸி. நீங்கள் டென்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டாம். இது என்ன டென்ஸ் ஆக்சுவலாக? Present continuous tense. Okay, நீங்கள் அந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்ற டேர்ம் எல்லாம் அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு செயல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு வேர்போட ஐஎன்ஜி ஆட் பண்ணுறோம். ஐ யூஸ் பண்ணுறப்ப ஆம் யூஸ் பண்ணுறோம். I am singing, I am coming, I am வாட்சிங், I am listening, I am cooking. எல்லா வேர்ப்ஸோட ஐஎன்ஜி ஆட் ஆயிருக்கு. அது அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்கிறத குறிக்குது. ஐ ஆம் சிங்கிங் தான் சொல்லணும், ஐ சிங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது grammar mistake. I am coming, I coming சொல்லக்கூடாது. ஐ ஆம் வாட்சிங் தான் கரெக்டு, ஐ வாட்சிங் சொல்லக்கூடாது. ஸோ அந்த ஐ வந்துச்சுன்னா ஆம் வரணும் அந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில். இப்போ ஐ ஆம் சிங்கிங் அப்படிங்கிற சென்டென்ஸ் எடுத்துக்கிடுவோம். நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். ஐ சிங்கிங் சொல்லக்கூடாது. ஓகே, ஐ ஆம் சிங்கிங். இப்போ ஐ சிங் அப்படின்னு சொல்லலாமா? ஐஎன்ஜி சேர்க்காம ஐ சிங் சொல்லலாம். நான் பாடுகிறேன். இப்போ யார் பாடுறா அப்படின்னு யாராவது கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் பாடுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஐ சிங் அப்படின்னு ஆன்சர் பண்ணலாம். யார் பேச போகிறா? I speak, நான் பேசுகிறேன். ஓகே, ஸோ இந்த ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. I speak, நான் பேசுகிறேன். ஐ ஆம் ஸ்பீக்கிங், நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த I speak, ஐ சிங் அப்படிங்கிற வாக்கியங்கள் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ I walk அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நடக்கிறேன். ஐ டான்ஸ், நான் ஆடுறேன். ஐ ஆம் வாக்கிங் அப்படின்னா நான் நடந்து கொண்டிருக்கிறேன். ஐ ஆம் டான்சிங் அப்படின்னா நான் ஆடிக்கொண்டிருக்கிறேன். ஐ டான்சிங்னு வரக்கூடாது, அது கிராமர் மிஸ்டேக்.
இப்போ உங்களால் ஐ ஆம் யூஸ் பண்ணி நிறைய வாக்கியங்கள் எழுத முடியும், பேச முடியும். I am a doctor, I am a teacher மாதிரி நிறைய வாக்கியங்கள் எழுதலாம். அதே மாதிரி I am making, I am preparing, I am opening, I am closing, நான் திறந்து கொண்டிருக்கிறேன், நான் தயாரித்து கொண்டிருக்கிறேன், ஐ ஆம் ப்ரிப்பரிங். அதே மாதிரி I make, I prepare, I open, I close, இந்த மாதிரி சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லேயும் நீங்கள் வாக்கியங்கள் உருவாக்கலாம். இப்போ நீங்கள் இந்த தமிழ் வாக்கியங்களை சொல்லி பாருங்கள் இங்கிலீஷில், உங்களால் சொல்ல முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். இதனுடைய ஆன்சர்ஸை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த வாக்கியங்கள் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு. எல்லாமே ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது. அதாவது ஒரு செயல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கதை குறிக்குது. அடுத்த வீடியோவில் இதனுடைய கண்டினியூஷன் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.